ஓம் சரவண பவ. நான் உங்கள் பிரியா. இந்த வீடியோ மூலியமாக உங்கள் எல்லாத்தையும் சந்திக்கிறதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். உங்கள் எல்லார் வீட்லேயும் செல்வமும் சந்தோஷமும் நிறைஞ்சிருக்கணும்னு அந்த முருகப்பெருமானை நான் வேண்டிக்கிறேன். இன்றைக்கி எனக்கு நடந்த ஒரு Murugan ஓட miracle தாங்க பார்க்க போகிறோம். இதை வந்து நான் எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. இது வந்து நடந்து ஒரு ஃபோர் ஃபைவ் டேஸ் இருக்கும். Murugan ஐ நம்புனா கண்டிப்பாக அவர் எல்லா ரூபத்துலேயும் உங்கள் கூட இருப்பார் அப்படிங்கிறதுக்கு ஒரு பெஸ்ட்டான எக்ஸாம்பிள் வந்து இந்த வீடியோவாக இருக்கும். ஓகே, ஸ்ட்ரெயிட்டாக என்ன நடந்ததுங்கிறத பார்க்கலாம். நான் வந்து கிச்சனில் காஃபி வச்சிட்டு இருந்தேங்க. பக்கத்தில் குக்கரில் சாப்பாடு வச்சிட்டு இருந்தோம். ஓகேவா, குக்கர் நார்மலாக தான் இருந்தது. ஒரு விசில் வந்துருச்சு. நான் பக்கத்துலேயே நின்று காஃபி ஆற்றிட்டுருக்கேன். டக்குன்னு என்னாச்சுன்னு தெரியல, குக்கரு ஓப்பன் ஆயிடுச்சு. We whistle வெளியில் வரல, ரப்பர் வெடிக்கல, ஒன்றும் ஆகலை. டக்குன்னு குக்கரு ஓப்பன் ஆயிடுச்சு. நான் அங்கேயே தான் நிற்கிறேன். ஏன்னு தெரியல, என்னால் எதுவுமே ரியாக்ட் பண்ண முடியல. ஏதாவது தூரமாக இருந்துச்சுன்னா நம்மளுக்கு எந்த சைடு சவுண்டு கேட்குதுன்னு சொல்லி நம்ம திரும்புவோம் இல்லையா? எனக்கு பக்கத்தில் இருக்கனால எனக்கு எதுவுமே ரெக்கக்னைஸ் ஆகலை. நான் அப்படியே நிற்கிறேன். பக்கத்தில் எங்கள் மாமனார் இருந்தார். அவர் வந்து என்னை பிடிச்சி இழுத்துட்டாரு. அதுக்கப்புறம் அது ஏன் வெடிச்சது என்ன என்னன்னே தெரியல. குக்கர் ஆஃப் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் மறுபடியும் போட்டால் நார்மலாக அதே மாதிரி விசில் வந்துச்சு. ஆனால் அந்த செகண்டை நினச்சி பாருங்கள், சப்போஸ் அப்படியே பிளாஸ்டாக இருந்துச்சுன்னா அங்கே நின்று என்னோடய நிலமை எப்படி இருந்திருக்கும் என்னால் இப்போ நினச்சி பார்க்க முடியல. பக்கத்துலேயே, அதாவது குக்கர் ஒட்டியே தாங்க நிற்கிறேன். குக்கர் ஒட்டியே நின்று பக்கத்தில் சவுண்டு வருது. இல்லை அங்கேருந்து தூக்கி வந்தால் அந்த குக்கர் மூடி மேலே விழுந்தாலும் எனக்கு தெரியாது எதுவுமே. எனக்கு உடனே ரொம்ப டென் ஒரு மாதிரி படபடப்பாயிருச்சு. அப்புறம் நான் கொஞ்ச நேரம் வெளியில் வந்துட்டேன். வெளியில் வந்துட்டு எனக்கு எதுவுமே மைண்டில் சுத்தமாக பிளாங்க்கு. அப்புறம் என்ன கடவுளே இது, எனக்கு ஒன்றுமே புரியல. இப்போ ஏதாச்சும் ஆயிருந்துச்சுன்னா என் எப்படி தான் இருக்கும் சுச்சுவேஷன் அப்படின்னு நினச்சிட்டே இருக்கேன். அங்கே தான் நம்ம முருகப்பெருமான் வந்து வேலையை காமிக்கிறாரு. நான் இருக்கேன், நீ ஏன் பயப்படுற அப்படிங்கிற மாதிரி ஒரு சிக்னல் வந்துச்சு. என்னென்னா, நான் அப்படி நினச்சிட்டே வெளியில் அப்படியே மனசுக்குள்ளே ஓடிட்டே இருக்குது. கண் கண்ணு எல்லாம் ஒரு மாதிரி பதட்டமாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ ஒரு பாட்டு கேட்குது. எனக்கு என்ன பாட்டுன்னு கூட தெரியல. உங்களுக்கு யாருக்காச்சும் தெரிஞ்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். பழனி முருகா வேலான்னு ஒரு பாட்டு. அது என்ன பாட்டுன்னு தெரியல. பாட்டு எது எது சென்டர் லைன் என்னன்னு தெரியல. இந்த பாட்டு வந்து கரெக்டாக ஓடுது. ஆ தேர்ஸ்டேன்னு நினைக்கிறேன். தேர்ஸ்டே வந்து நார்மலாக எப்பயுமே சாய்பாபாவோட இதுதான் போகும். வண்டியில் வந்து போகும்போது சாய்பாபா பாட்டு போட்டுகிட்டே போவாங்க.
கரெக்டாக ஞாபகம் வந்துருச்சு, தேர்ஸ்டே காலையில். எனக்கு அப்புறம் தான் யோசிக்கிறேன் இன்றைக்கி என்ன கிழமைன்னு பார்த்தா தேர்ஸ்டே காலையில் முருகா வேலா பழனி Murugan ஒரு பாட்டு வருது. அம்மா எனக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுருச்சுங்க உள்ளே. அது எனக்கு எப்படி இருந்துச்சுன்னா, நான் நான் இருக்கேன், நீ ஏன் இதை பற்றி இவ்வளோ டென்ஷன் ஆகிற, விடு விட்டுத்தள்ள, அடுத்த வேலைக்கு போ அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுங்க. அப்போ இது வந்து நாங்கள் நின்று எனக்கு அப்படி மைண்டில் ஓடிட்டுருக்கும் போது இப்படி வந்தது வந்து ரொம்ப பெரிய விஷயமா இருந்தது. Murugan வந்து நம்ம நம்புறவங்க கூட தான் இருக்காருங்கிறது வந்து அவர் உணர்த்திட்டே இருக்கார் இப்படி தான். உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாச்சும் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். Thank you. உங்களுக்கு நம்ம சேனல் பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஏன்னா லைக் பண்ணும் போது தான் நிறையா மக்களுக்கு போய் சேரும். யூடியூப் வந்து நம்ம வீடியோவை ரெகக்னைஸ் பண்ணி ப்ரொமோட் பண்ணுவாங்க. ஸோ கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் பற்றி உங்களோட கருத்து என்னங்கிறது கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.